My dear you are the luckiest bird on this planet as you are never forget. Because of my beauty, I am trapped in this cage and you are free. On hearing this, the crow thought how foolish he had been and thanking Allah for making him the way he was. The moral of the story is never compare yourself well to others. Be happy with what you have and what you have. Thank you.
ஒரு ஒரு முறை காகம் ஒன்று அன்னப்பறவையை பார்த்து, அடடே இந்த அன்னப்பறவை எவ்வளோ வெள்ளையா அழகா இருக்கு அப்படின்னு நினச்சிச்சாம். அந்த அன்னப்பறவைக்கு வெள்ளை கலர்ல அழகான இறகுகள் இருக்கு, ஆனா நமக்கு கருப்பு கலர்ல இறகுகள் இருக்கு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அன்னப்பறவைக்கு போய் இவ்வளோ அழகா இருக்க நீ அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த அன்னப்பறவை, என்னப்பா என்ன அழகுன்னு சொல்ற, என்னை விட இந்த பச்சை கிளி தான் அழகு, என்கிட்ட ஒரு கலர் தான் இருக்கு, ஆனா இந்த பச்சை கிளியில இரண்டு கலர் இருக்கு, என்னை விட இந்த பச்சை கிளி தான் அழகு அப்படின்னு காகத்துக்கிட்ட அன்னப்பறவை சொல்லிச்சான். உடனே அந்த காகம், ஆமாம்ல அது சொல்ல சரிதானே அப்படின்னு பச்சை கிளிகிட்ட போய் சொல்லிச்சான். என்னை விடவும் அன்னப்பறவை விடவும் நீ தான் அழகா இருக்க, உன்கிட்ட இரண்டு கலர் இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த பச்சை கிளி இரண்டு கலர் வச்சிருக்கேன், என்னையே பார்த்து அழகுன்னு சொன்னீங்க, என்னை விட இந்த மயில் தான் அழகு, என்கிட்ட ஒரு கலர் தான் இருக்கு, ஆனா அந்த மயில் கிட்ட இரண்டு கலர் இருக்கு, என்னை விட இந்த மயில் தான் ரொம்ப அழகு அப்படின்னு காகத்துக்கிட்ட அந்த பறவை சொல்லிச்சான். உடனே அந்த காகம், ஆமாம்ல அது சொல்ல சரி, ஆமாம் நீ சொல்ல ச- சரிதான், மயிலுக்கு தான் நிறைய கலர் இருக்கு, சரி மயில் கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு காகம் மயில் கிட்ட போய் பேசிச்சான். நீ எப்படி இவ்வளவு அழகா இருக்க அப்படின்னு கேட்டுச்சான். அந்த மயில் சொல்லிச்சான், அட முட்டாள் காகமே, இந்த அழகுனாலதான் எல்லாரும் என்னை வேட்டையாடுறாங்க, இந்த அழகு தானே எனக்கு ஆபத்து, ஆனா நீ இப்படி இருக்கிறனால தான் உன்னை யாரும் வேட்டையாடுறதில்லை அப்படின்னு மயில் சொன்னதும் தான் காகம் நம்ம தான் முட்டாள்தனமா யோசிச்சிட்டோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிச்சான். இந்த மாதிரி அல்லாஹ் ஒவ்வொரு ஆட்களையும் ஒவ்வொரு மாதிரி படைச்சிருக்கான்.
தன்னை இப்படி படைத்த அல்லாஹ்விற்கே எல்லாம் நன்றி என்று சொல்லிட்டு காகம் பறந்து போயிட்டான். லா துகாரினா நஃப்ஸக பில் ஆஹிரினா, தன்னை பிறரிடம் ஒப்பிடாதே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يا ربنا ربنا يا ربنا ربنا يا ربنا ربنا يا ربنا ربنا.